Hello friends, welcome to my channel. ரீசெட்டோட episode 1ஓட Part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க. பார்ட் 1ஓட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அர்மின் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணான்னு எல்லாரும் அவனை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவனுக்கு விஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரென்னுக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. இருந்தாலும் அர்மின் அப்படியே ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்கான். எல்லாரும் பேசிகிட்டே இருக்கா. அங்கே இருக்க டைரக்டர் கிட்ட ரென்னு பேசிட்டு போகிறான். ஆப்போசிட்டில் அர்மின் வந்து நீ முறைச்சிக்கிட்டே அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போக, இன்றைக்கி நீ ரொம்ப நல்லா பண்ணேன்னு டைரக்டர் சொல்கிறாங்க. சாரி, நேற்று நடந்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து உண்மையான நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன். ஒரு நாள் நல்ல ஆக்டராக நான் வருவேன். என்னோடய செகண்ட் சான்ஸ் கிடச்சிருக்கு. நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக இன்றைக்கி நான் நல்லா பண்ண மாதிரி எப்பயுமே பண்ணுவேன்னு சொல்கிறான். அதை கேட்டு டைரக்டருக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நீ கண்டிப்பாக ஒரு நல்ல பேர் எடுப்ப இந்த இண்டஸ்ட்ரியிலன்னு எங்களுக்கு தோணுதுன்னு சொல்ல, தேங்க்யூன்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே போகிறான். இப்போ எனக்கு கிடச்சிருக்க இந்த லைஃப்பில் நான் எல்லாமே கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க அங்கே லில்லி நிற்கிறா. லில்லிக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. இந்தா உன்னோட பணம், இதில் ஒரு 30% பணத்தை நான் எடுத்துட்டேன், புரியுதா? நீ நேற்று பண்ணில அதுக்கு தான் எல்லாமே அப்படின்னு சொல்ல, அந்த பணத்தை கையில் வாங்கிட்டு யோசிச்சிட்டே அப்படின்னு நின்னுட்டே இருக்கான். அதை பார்த்துட்டு லில்லி கேட்குறா, என்னாச்சு உனக்கு? உனக்கு பத்தலை இந்த பணம்? எனக்கு போதும், பட் உனக்கு தான் பத்தலை. எவ்வளோ பண்ணாலும் நீ சேஞ்ச் ஆகவே மாட்டே, நீ இப்படி தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி முறைச்சிட்டே அந்த பக்கம் போயிட்டான். ஒன்றுமே புரியல லில்லிக்கு. கூட வேற ஒரு பையன் இருக்கானா, ஆமாம் ஆமாம் சேஞ்ச் ஆக மாட்டேன்னு சொல்கிறான். என்னடா சொல்கிறா, உனக்கு எதுவும் புரியுதான்னு சொல்லி அந்த அஷிக்கிட்ட கேட்க அவனுக்கும் ஒன்றும் புரியல, முறைச்சிக்கிட்டே நிற்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே அருமை நடந்து வந்துட்டே இருக்கான். இப்போ எனக்கு கிடச்சிருக்க இந்த வாழ்க்கையை கண்டிப்பாக நான் ஃபுல்லாக வேறு மாதிரி கொண்டு வருவேன். என் மேலே இருக்க நம்பிக்கையில் கடவுள் எனக்கு ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இதை நான் கரெக்டாக கொண்டு வருவேன். என்னை எதுக்காக இங்கே திரும்ப அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு கிடச்சிருக்க இந்த ரீபர்த் லைஃப்பில் நான் எல்லாத்தையுமே சரியாக பண்ணுவேன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி ஒரு பிரிட்ஜ் மேலே நின்று அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இறங்கி அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்கான். ஒரு இடத்துக்கு வரான். அந்த இடம் ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி தான் இருக்குது. டோட்டலாக எல்லாமே இவனுக்கு சுற்றி சுற்றி ரொம்ப ஸ்பீடாக நடக்கிற மாதிரி தோணிகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து அங்கே இருக்க ஒரு பேப்பர் கையில் எடுத்து பார்க்குறான். ஸோ இந்த நியூஸ் பேப்பரை படிச்சுட்டே இருக்கான். நவம்பர் 1999 அப்படின்னு இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆப்போசிட்டில் இருக்க பையன் இந்த பேப்பர் வேணுமான்னு கேட்டுகிட்டே இருக்கா. அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு இது நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பே பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்த பேப்பர் எடுத்துகிட்டு வந்துட்டான். பட் அன்னைக்கு டேயில் இவனுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுட்ஸ்லாம் வாங்கிட்டு ரூமுக்கு போகலான்னு சொல்லி அப்படியே யோசிச்சுக்கிட்டே ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்கான். ஆப்போசிட்டில் டிடி வந்து நிற்கிறான். டிடியை பார்த்தோன்னே, நீ யார், நீங்கள் தானே அன்றைக்கி எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கங்கிற மாதிரி டிடியை பார்த்து அர்மின் கேட்குறான். டிடி அவனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு எதுவுமே பேசல, கொஞ்சம் சைலண்ட்டாகவே இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கான். இவனுக்கு ஆப்போசிட்டில் தான் அங்கேருந்து அர்மின் வரான். கையில் ஃபுட்டு, கையில் கொஞ்சம் பீர்லாம் வாங்கிட்டு வந்திருப்பான் போல். வந்து அப்படியே அவன் பக்கத்தில் அந்த சேர்லேயே அவனும் உட்காரான். ஸோ அர்மின் பார்த்த உடனே எதுவுமே பேசாமல் டிடி அமைதியாக இருக்கா. அர்மின் பாட்டுக்கு நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான். அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான் அங்கே டிடி. நீ சாப்பிட்றியா இந்த அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணுறான். இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். வேணாமா, சரி ஓகே இது வேணால் ஷேர் பண்ணிக்கிறியா அப்படின்னு பீர் எடுத்து கொடுக்குறான். அதை பார்த்துட்டே இருக்கான். வேண்டான்னு சொல்கிறான். பரவாயில்ல இந்தா அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்க அவனும் ஓகேன்னு சொல்லி அந்த பீர் டின்னை வாங்கிக்கிறான். அந்த பீர் டப்பாவை அவன் பார்த்துட்டே லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே இருக்கான். ஏதோ பெருசாக அவார்ட் கிடச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவான் போல்.
அர்மின் எதுவும் பேசல. நான் இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்ததே இல்லை, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு thanks சொல்லவும் இல்லை, ரொம்ப thanks, அன்னைக்கு நீங்கள் தானே எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு முன்னாடி உங்களை இங்கே நான் பார்த்ததே இல்லையே, அன்னைக்கு இன்னைக்கு இதே இடத்துல நான் எப்பயுமே உங்களை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ அதுவா, இல்லை இந்த பக்கம் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு இடம் வாங்கியிருக்காங்க, ஜஸ்ட் அவங்கள்ட்ட பேசலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, ஓ சரி சரி நீங்களே ரிச்சாக இருக்கீங்க, இந்த மாதிரி இடத்துக்கு வரமாட்டீங்க அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, என்னோட யூனிட் ஒரு இந்த பக்கம் தான் இருக்குது, ஸோ அதை ரெண்ட்டுக்கு விடணும், அதை பற்றி பேசணுங்கிறதுக்காக தான் இங்கே வந்தோம், மற்றபடி வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் அமைதியாக இருக்கான். ஓ அப்படியா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அவனோட ஃபுட்டை தான் சாப்பிட்றான். சரி ஓகே, எப்படியோ நம்மளோட தலையெழுத்து மாறுதுல, இந்த டைமில் நான் உங்களை பாஸ்டில் பார்த்ததே இல்லை, அதான் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்ல, என்னது என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அது ஒன்றும் இல்லை, சாரி, அது ஒரு ஃபிலிமோட ஸ்கிரிப்ட், நான் ஒரு ஆக்டர், ஸோ அதை சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கேன், உங்களுக்கு என்னோடய ஃபேஸ் எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அர்மின் கேட்குறான். டிடி அப்படியே அமைதியாக யோசிச்சுட்டே இருக்கான். அப்போ தான் அவனுக்கு புரியுது, இல்லை இல்லை என்னோடய மெமரியை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ அப்கமிங் ஆக்டர் தானே, வேறு மாதிரி, கண்டிப்பாக ஒரு நாள் நான் ஃபேமஸ் ஆக்டர் ஆவேன், அப்போ என்ன நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இது எல்லாத்தையுமே டிடி வந்து ரசிச்சு ரசிச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அது சாரி என் பேரை மறந்துடாதீங்க, என் பேர் அர்மின் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறான். ஓ அர்மின், நல்லா இருக்கும் உன் பேர், கண்டிப்பாக நான் ஞாபகம் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் உங்கள் பேர் சொல்ல மாட்டீங்களாங்கிற மாதிரி தலையாட்டிகிட்டே, உங்களை பற்றி சொல்லவே இல்லை, ஸோ நீங்கள் ஒரு ஜென்டில்மேன், ரொம்ப வித்தியாசமானவராக இருக்கீங்க, உங்கள் பேருன்னு சொல்லி கேட்க, என் பேர் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், பட் நம்ம திரும்ப மீட் பண்ணுவோம்ல அந்த டைமில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதை கேட்டுட்டு இவன் சிரிச்சுட்டே, ஓ அப்படியா, அப்போ இப்போ உங்கள் பேரை சொல்ல மாட்டீங்க அப்படித்தானேங்கிற மாதிரி பார்க்க அவன் ஆமாங்கிற மாதிரி சிரிச்சுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இவன் கொண்டு வந்த நூடுல்ஸ் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே இருக்கான். பக்கத்தில் உட்காந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேர் அப்படி நடந்து வந்துட்டே இருக்க, மறுபடியும் நம்ம மீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன், நான் வேணா உங்களை வீட்டில் ட்ரா பண்ணிட்டு போகவான்னு சொல்லி டிடி கேட்குறான். இல்லை இல்லை வேணாம் வேணாம், நான் இங்கேயே போய்க்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே நிறைய பேர் இருப்பாங்களே அப்படியே நானும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, ஓ அப்படியா சரி நான் அவனை பார்த்துட்டே இருக்கேன், சரி மறுபடியும் நம்ம மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக மீட் பண்ணலாம், ஓகே பாய் குட் நைட்னு சொல்லி அர்மின் சொல்ல, அவனும் குட் நைட்னு கையை மட்டும் பிடிச்சிட்டு ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்கான். டக்குன்னு அர்மின் கையை எடுத்துட்டான். இவன் ஏன்டா எடுத்துட்டாங்கிற மாதிரி டிடிக்கு ஒரு மாதிரி இருக்குது. அர்மினுக்கு டிடியை பார்க்கும்போது ஏதோ வித்தியாசமான ஒரு ஃபீல் கிடைக்குது. அப்புறம் அப்படியே அர்மின் அந்த பக்கம் போயிட்டான். டிடி மட்டும் அவன் போகிறதையே பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டே இருக்கான். ஆக்சுவலி இவன் வேணும்னு அர்மினை மீட் பண்ண தான் இங்கே வந்திருப்பான் போல. அப்புறம் அந்த பீர் டின்னை கையில் எடுத்துட்டு அதை பார்த்துட்டே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கான். ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது டிடிக்கு. அர்மின் அவனோட ரூமுக்கு வந்துட்டான். ரூமுக்கு வந்தோடனே எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதாவது இதெல்லாம் முன்னாடி அவனுக்கு நடந்தது தானே, ஸோ அதனால என்னென்ன நடக்கும் எந்த டேட்டில் அப்படிங்கிறது அவனுக்கே தெரியும். ஸோ அதனால அவனுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக எதுவும் இல்லை. அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு வந்து நிற்க அந்த கண்ணாடியை பார்த்தனையும் ஏன் ஸ்மைல் பண்ணேன், எதுக்காக நான் ஸ்மைல் பண்ணேன்னு சொல்லி அன்னைக்கு நடந்தது என்னன்னு யோசிச்சு பார்க்குறான். அன்னைக்கு வேக வேகமாக வரான். ஒரு ஃபோன் கால் வருது, நீ ஆடிஷனில் பாஸ் ஆகிட்ட, சீக்கிரமாக வந்துரு, நாளைக்கு உனக்கு ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி வர்ற மாதிரி இருக்குது. கண்ணாடியில் என்ன அந்த ஃப்ளாஷ்பேக்கை அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான்.
அதுக்கப்புறம் அர்மின் வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பான் போல். ஒரு பாக்ஸ் ஒன்று கையில் வச்சுருப்பான். அதில் ஒரு சின்ன டேப் ரெக்கார்ட் மாதிரி ஒரு கிஃப்ட்டோ ஒரு ஸ்டிக்கி நோட்டு அதில் இருக்குது. அதாவது உன்னோட ப்ரொனன்சியேஷன் வந்து கொஞ்சம் தப்பாக இருக்குது, நீயே வந்து அதை கேட்டுப்பாரு, கேட்கும்போது உனக்கு சரியாயிரும், உன்னோட ஃபேன் கிளப்லேருந்து அனுப்பியிருக்கோன்னு சொல்லியிருக்கு. ஸோ ஒரு குட்டி டேப் ரெக்கார்டர் அதில் இருக்குது. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி ஓகே, நம்ம ஸ்கிரிப்டை படிச்சுட்டு ரெக்கார்ட் பண்ணி பார்க்கலாம், அதுக்கப்புறம் அது கேட்கும்போது நம்மளோட ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்குன்னு தெரியும்லன்னு சொல்லிட்டு அவனை அதை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். அந்த ஸ்கிரிப்டை பார்த்தா அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கான். பட் அவன் பண்ண தப்பு அப்போ தான் அவனுக்கு புரியுது. திரும்ப கேட்கும்போது டிடின்னு வேறு போட்டிருக்கா. டிடின்னு அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. TD from my fan club அப்படின்னு சொல்லி அதில் இருக்கவும், ஓ டிடி தான் எனக்கு இது கொடுத்தானான்னு யோசிச்சிட்டே இருக்கேன். இப்போ அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய லைஃப்பில் பாஸ்டில் நடந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் ஆச்சு, எல்லாமே இங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அப்படியே இருக்கான். அந்த ஃப்ளாஷ்பேக்கை பற்றி திங்க் பண்ணிட்டு அப்படியே யோசிக்கிறான். கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்குது, ஸ்மைலி ஃபேஸ் அவனுக்குள்ளே. ஸோ திரும்ப அவன் லைஃப்பில் எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்குது. சேம் டைம் டிடி தான் காட்டுறாங்க. காரில் அப்படியே அந்த பீர் டின்னை கையில் வச்சுட்டு குடிக்கலாமா வேணாமாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க டிரைவர் அவனை பார்த்துட்டு, இதுக்கு முன்னாடி இந்த பீரை நீங்கள் குடிச்சதே இல்லையா, கையில் வச்சு யோசிச்சிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போலாம் சரியாக தூங்கலையா, அதான் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்க, ஓ அப்படியா, அப்புறம் நான் கேட்ட அந்த பில்டிங்கை அர்மின்காக வாங்கியாச்சான்னு சொல்ல, நீங்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்கீங்கன்னு அர்மின்க்கு தெரியாமல் இருக்கணும், தெரியும்ல அப்படின்னு சொல்ல, எல்லாம் எனக்கும் தெரியும், பார்த்து நடந்துக்கன்னு சொல்ல, சரி சார் அப்படிங்கிற மாதிரி அந்த டிரைவரும் சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அடுத்து அர்மினை தான் காட்டுறாங்க. அர்மின் நல்லா தூங்கிட்டு இருப்பான் போல். ஸோ அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த டேப் ரெக்கார்டை கையில் எடுத்து ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான். டிடிக்கு thanks சொல்கிறான். அவன் தானே ஃபேன் கிளப்லேருந்து கொடுத்துருப்பான், இவனோட ஃபஸ்ட்டு ஃபேனாக வந்தா அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்க யாரோ கதவு தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. அது வேறு யாரும் இல்லை, பேட்டாக தான் இருக்கும். என் மீன் வரியா இல்லையாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்க டோர் ஓப்பன் பண்ண, எங்கடா அவன் ஃபோனு எங்கே போச்சு, என்ன தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டியா, லூசாடா நீன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து பார்க்குறான். ஏண்டா பேட்டரியே இல்லாமல் இருக்குது, சார்ஜ் பண்ணவே மாட்டியான்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு சார்ஜ் பண்ணிட்டு இருக்கா. கையை கட்டிட்டு அதை பார்த்து சிரிச்சிட்டே இருக்கான். சீக்கிரம் ரெடி ஆகடா, லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் போகணும்ல, உன்னோட சீரீஸ்க்கான முக்கியமான அரேஞ்ச்மெண்ட் பார்ட்டி இருக்குது, டைரக்டர் எல்லாமே அங்கே வராங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு நைட் நீ வரணும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்த மாதிரி எதுவுமே இல்லையே, என்னோட சீரீஸ்க்காக மீட்டிங்கா, என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவன் திங்க் பண்ணுறான். லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காத, வாடா, என்னடா பண்ணிட்டு இருக்க, மேனேஜர் இதை பற்றி உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்க, சொல்லாட்டி பரவாயில்ல, சீக்கிரம் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா, நம்ம கிளம்பியே ஆகணும், சாப்பாடெல்லாம் அங்கே ஃப்ரீயாக கிடைக்கும், போ போ அப்படின்னு சொல்ல அர்மீனுக்கு ஷாக்காக இருக்குது. இதுக்கு முன்னாடி நமக்கு இது நடக்கவே இல்லை, எப்படி திடீர்னு இது நடக்குது, அப்போ என்னதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவனும் ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிட்டான். அங்கே போய் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அப்படியே திங்க் பண்ணிட்டு இருக்கான். ஒரு செகண்ட் அவனோட ஃபேஸ் அவனே பார்த்துட்டே யோசிச்சுட்டே இருக்கான். எல்லாமே மாறிடுச்சு, ஃபஸ்ட் இருந்தனா இப்போ இருக்கிறனா எல்லாமே வேறு மாதிரி இருக்குது, அப்போ என் லைஃப்பில் நடந்த எதுவுமே இப்போ நடக்கலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவனோட ஹேரை கட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதாவது அவனோட ஸ்டைல் ஃபுல்லாகவே மாற்றுறான். ஃபஸ்ட்டு ஹீரோவாக இருந்தான்ல, அப்போ என்ன மாதிரி இருந்தானோ அந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும்னு நினைப்பான் போல்.
ஹேரை கட் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பார்ட்டி நடக்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டுருக்கான். ஃபுல் ஹேர் ஸ்டைலும் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டே இருக்கா. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான். அங்கே சுற்றி இருக்கவங்களுக்கு கூட இவனை அடையாளம் தெரியல. வா இவன் அழகாக இருக்கான்னு அங்கே எல்லாரும் மாற்றி மாற்றி இவனை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவன் ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுட்டு போகிறான். ஸோ அங்கே இருக்க எல்லாருமே இவனையே தான் பார்க்குறாங்க. அங்கே இருக்க ஹீரோஸ் கூட எல்லாருமே இவனை பார்த்துட்டே இருக்க இவனுக்கு ஷாக்காக இருக்குது, எல்லாரும் நம்மளே பார்க்குறாங்களேங்கிற மாதிரி. அடுத்து லில்லிக்கு கூட அடையாளம் தெரில, அவளும் பார்த்துட்டே இருக்கா. அங்கே இருக்க எல்லாருமே அர்மினை ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்க்க, ஏய் இது அர்மின் தானே அர்மின் தானே நான் அப்போ தான் எல்லாருக்கும் புரியுது. ஹாய்னு சொல்ல, அடப்பாவி இவ்வளோ அழகாக வந்திருக்க, உன்னை போய் டெத் சீன் ப்ளே பண்ண வச்சிட்டோமே, எவ்வளோ க்யூட்டாக இருக்கேன்னு சொல்ல, ஓ இவனா, நான் கூட வேற யாரோன்னு நினச்சேன், ஓ புது ஆக்டர் யாரோ வந்துட்டாங்க, செலிப்ரிட்டி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே டைரக்டர் சொல்கிறாரு, நீ மட்டும் இதே காஸ்டியூமில் வந்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய ஆக்டர் ஆயிடுவ தெரியுமா அப்படின்னு சொல்ல, லில்லி ஏதோ சமாளிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பட் எல்லாரும் பார்ட்டி இருக்கனால அங்கே போயிட்டாங்க. நீ எதுக்கு இந்த பார்ட்டிக்கு வந்தான்னு சொல்லி லில்லி கேட்க, இந்த மாதிரி ஒரு பார்ட்டி இருக்குங்கிறத நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்ல, நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலையே, இந்த மாதிரி பார்ட்டி இருக்குது கண்டிப்பாக வந்தே ஆகணுங்கிறத பற்றி நீ என்கிட்ட எதுவுமே சொல்லலை, நான் உன்கிட்ட கேட்டேன், கேட்டதுக்கு நீ எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ணாமல் போயிட்டீல அப்படின்னு சொல்லி பாஸ்டில் நடந்துச்சுல அதை பற்றி அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். ஸோ லில்லி தான் ஏதோ பிளான் பண்ணி இந்த இடத்துக்கு அர்மின் வராமல் இருக்கிறதுக்காக பாஸ்ட் லைஃப்பில் இதெல்லாம் பிளான் பண்ணியிருப்பான். ஸோ இப்போ சார் ரீபர்த் ஆனனால அன்னைக்கு நடந்த எல்லா இன்சிடென்ட்டும் ஞாபகம் வருது. இது இன்னைக்கு நடக்கலை, அன்னைக்கு நடந்தது தான். அந்த பார்ட்டிக்கு நீ கண்டிப்பாக வரக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம், உனக்கு புரியுதான்னு சொல்லி ஏதோ சமாளித்து இவனை பிடிச்சி அனுப்பி வச்சிருப்பா. அப்போ ரொம்ப நல்லவனாக இருந்த அர்மின் லில்லி ரொம்ப நல்லவன் நினச்சிட்டு ஏமாந்துட்டான். இப்போ தானே அர்மினுக்கு லில்லியை பற்றி எல்லாமே தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் லில்லி வந்து அர்மின் கிட்ட தப்பு தப்பாக பேசியிருப்பா. உனக்கு இந்த ஆக்டர் வேலையெல்லாம் செட் ஆகாது, அதுக்கு மேலே உனக்கு அந்த கால் பாய்ஸ்லாம் இருப்பாங்களா அந்த மாதிரி இப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். அது வந்து இவனுக்கு பிடிக்காது, எனக்கு அது வந்து விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்க. அதை பற்றி இப்போ பேச ஆரம்பிக்கிறான். நீ என்ன தைரியம் இருந்தால் என்கிட்ட இப்படிலாம் சொல்லியிருப்ப, டேய் லூசாடா, நான் எப்படி உங்ககிட்ட இதெல்லாம் சொன்னேன், லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க, உனக்கு ஒன்றும் தெரியாதா, நான் எப்படி இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட முகத்தை என்னால் பார்க்கவே முடியல, நீ பெரிய இவனா சூப்பர் ஸ்டார்னு நினைப்பா, ஒரு 2 சீனில் ஆக்ட் பண்ணிட்டா நீ என்னமோ பெரிய ஆக்டர் மாதிரி நினச்சிட்டு இருக்க, யோசிச்சு பாரு, மீதி இருக்கிற எதுலையுமே நீ வரல, அந்த ரெண்டே ரெண்டு சீனில் தான் வருவ, போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ஆஷியை கூப்பிட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் போயாச்சு. ஆஷியை எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக லில்லி அந்த பக்கம் போக அர்மினுக்கு தான் இவளை பற்றி தெரியுமே, முறைச்சிட்டு அப்படியே அவனும் அங்கே போகிறான். பட் எல்லாருமே அங்கே ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்ட்டி பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க அர்மினுக்கு அந்த இடம் அவ்வளோவா பிடிக்கல போல. ஸோ அவனுக்குள்ளே நடந்த அந்த இன்சிடென்ட் வந்து அவன் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. அவன் இறந்து போகிறப்ப வந்துச்சுல அந்த சீன்ஸ்லாம், இந்த பார்ட்டி ட்ரிங்க்ஸ் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவனுக்கு அந்த பார்ட்டி தான் ஞாபகம் வருது. ஸோ அப்போ ஒரு ஒருத்தர் அவன் மீட் பண்ணது அந்த பர்சன்ஸ் எல்லாமே அங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த பீர் குடித்தான்ல, சாரி அந்த ஒயினை குடித்த உடனே தான் இவனுக்கு அந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ அது ஒரு செகண்ட் திங்க் பண்ணுறான் இவன். அப்படியே அந்த ட்ரிங்க் எடுத்து பண்ணும்போது அவனுக்கு அன்னைக்கு ட்ரிங்க் பண்ணது அப்படியே ஞாபகம் வர நிறைய ட்ரிங்க் பண்ணிகிட்டே இருக்கான். சுற்றி சுற்றி எல்லாரும் வந்து அர்மின் கூட அப்படியே சேஸ் சொல்லிகிட்டே இருக்க இவனும் அங்கே இருக்கிற ட்ரிங்க்ஸ் நிறைய குடிச்சிட்டான் போல். சுத்தமாக கான்சியஸே இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே இரும்பிக்கிட்டே அந்த இடத்துலேருந்து வெளியே வந்துட்டே இருக்கான். அங்கே பார்த்தா அந்த அஷி யாரோ ஒரு பொண்ணு கூட இருக்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லி அஷி ஏதோ சொல்ல சமாளிக்க அது வந்து என் மேனேஜர் தான் சொன்னாங்க, நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அஷி வேகமாக போக, அஷி நில்லு, நீ எங்கே போகிற, நீ என் கூட வான்னு சொல்ல, உனக்கு என்னடா பிரச்சனை, எதுக்கு இது மாதிரி பண்ணுற, இந்த மாதிரி வேலை பார்க்கணுன்னு சொல்லி லில்லி சொல்லியிருக்காங்க, உன்கிட்ட சொன்னால் நீ இது மாதிரி பண்ணலை, நான் அது ஃபேமஸ் ஆகிறேன் போன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக அவனுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்குது. அப்படியே அர்மினுக்கு டென்ஷன் ஆகுது. அப்படியே ஒரு வழியாக ரெஸ்ட் ரூமுக்கு போகிறான். அங்கே போய் அப்படியே அவன் வாமிட் தான் பண்ணுறான். பட் அவனுக்கு அன்னைக்கு நைட் நடந்த இன்சிடென்ட் கண்ணு முன்னாடி வருது. இந்த ஃபீலிங் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியலன்னு சொல்ல, அன்னைக்கு நோஸ்லேருந்து பிளட்டு வந்ததில் யாரோ எனக்கு பாய்சன் கொடுத்த மாதிரி இருக்குது, அந்த ஆக்சிடென்ட் அப்போ யாரோ எனக்கு பாய்சன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல, அர்மின்காக அர்மின்காகன்னு சொல்லி அவனுக்கு ரெண்டு பேரும் ஒயின் கொடுத்தானுங்களே அது ஞாபகம் வருது. அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே வெளியே வரான். வரும்போது நிறைய பேர் மேலே இடிச்சுக்கிட்டே அப்படியே வந்துட்டே இருக்கான். அந்த இடமே அவனுக்கு டோட்டலாக வேறு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே வந்துட்டே இருக்க அங்கே எல்லாருமே இருக்காங்க பிஸியாக. ஸோ அவங்கவுங்க ட்ரிங்க் பண்ணிட்டே இருக்காங்க. இருக்க நிறைய ஆக்டர்ஸ் பார்த்துட்டே இருக்காங்க. இவனை சுற்றி சுற்றி இவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அங்கே இருக்கிறக்கே இவனுக்கு பிடிக்கல. அந்த இடத்த விட்டு அப்படியே வெளியே வந்துட்டா மழை வேற ஒரு பக்கம். அப்படியே ரோட்டில் நடந்து வந்துட்டே இருக்கான். அது ரோடுன்னு கூட சொல்ல முடியாது, அதாவது என்ட்ரன்ஸு. ஸோ அப்படியே வாமிட் வேற ஒரு பக்கம் வந்துட்டே இருக்க, வாமிட் பண்ணிட்டே நிற்கிறான். அந்த பெரிய பில்டிங்க்கு வெளியே தான் நிற்பான். ஸோ அப்படியே இருமிட்டே அங்கேருந்து வர ஆப்போசிட்டில் ஒரு கார் வந்து நிற்கிது இவன் முன்னாடி. யாருன்னு சொல்லி இப்படியே பார்த்துட்டே இருக்கா. அந்த காருக்குள்ளேருந்து அப்படியே டிடி எந்திச்சு வரான். அர்மின் அப்படின்னு சொல்ல, நீ நீ நீயான்னு சொல்ல ஓடி வந்து அப்படியே அர்மினை பிடிச்சிட்டான். அர்மின் கீழே விழுகிற மாதிரி போக ஹக் பண்ணுற மாதிரி இப்படி இவனை பிடிச்சிருக்கான். அர்மின் அப்படியே கீழே உட்காந்துட்டா அவனுக்கு சுத்தமாக கான்சியஸே இல்லை. ஃபுல் போதையாக சார் அப்படியே மட்டை ஆயிட்டாரு. ஒரு மாதிரி இருக்குது டிடிக்கு. அப்படியே ஹக் பண்ணிட்டு உட்காந்துருக்கும் போது ஒரு குட்டி சைட் ஸ்டோரியில் இன்றைக்கி ஒரு சீன் ஷூட் பண்ணாங்கல்ல, அதில் அர்மின் ஆக்ட் பண்ணியிருப்பான்ல இறந்து போகிற மாதிரி. அந்த சீனை பார்த்துட்ருக்க அர்மின் அப்படியே இறந்து போகிற சீனை பார்க்கும்போது டிடிக்கு ஒரு மாதிரி இருக்கும். டிடி தான் பார்த்துட்ருக்கான். அவன் தானே அந்த க்ரௌன் என்டர்டெயின்மெண்ட்டோட ஓனர், ஸோ சிஓ. ஸோ அதனால் அதை பார்க்கும்போது அவனுக்கு அழுக அழுகையாக வந்துருச்சு. அதுக்கு மேலே அவனால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. உண்மையாகவே அவன் இறந்து போகிற மாதிரி இருக்குது. இந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அவன் இறந்து போகிற மாதிரி ஃபீல் ஆகி அப்படியே உட்காந்து வீடியோ பார்க்க பார்க்க அழுதுகிட்டே இருக்கான். அர்மின் இப்போ எங்கே இருக்கான்னு சொல்ல, ஒரு பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டுட்டு தான் இவன் அந்த பார்ட்டிக்கு வந்திருப்பா அர்மினை பார்க்கறக்காக. ஸோ அதை அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த எபிசோடு கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு பேருக்கு இடையில ரொமான்ஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். பூலுக்குள்ளே ரொமான்ஸ். ஸோ அடுத்த எபிசோடுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் எல்லோரும் நாக் அவுட் சீரீஸ் கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் போடுறேன். நான் இது ரெண்டு சீரீஸில் ஒன்று தான் போடணும்னு சொல்லி டிசைட் பண்ணேன். பட் நிறைய பேர் நாக் அவுட் நாக் அவுட்னு அதை தான் கேட்குறீங்க. எனக்கும் இந்த சீரீஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதுவும் போடணும்னு தோணுது. ஆனால் வந்து ஷிஃபா போடுறதுனால நான் போட மாட்டேனா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. போட மாட்டேனான்னு என்னால் சொல்ல முடியல. போடுவேன், ஆனால் கொஞ்சம் லேட்டாக போடுவேன். ஏன்னா அவங்க ஃபஸ்ட் போடட்டும், நான் அதுக்கப்புறம் தான் போடுவேன். ஸோ அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.